வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டி ரோட்டில் இருக்கிற கிருஷ்ணா ஆட்டோ சேல்ஸு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் வந்து எல்லாம் அங்கால எல்லாம் இருக்குது, நிறைய ஆட்டோக்கள் வந்திருக்கு. அதுகளும் அதுகளுடைய விலைகளையும் தான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். அதுக்கு முதல் யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அவற்றை ஆட்டோ சேல் செய்கிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 4 5 ஆட்டோ நிற்கிது. ஏற்கனவே அந்த ஆட்டோன்ற வீடியோ ஒன்று காட்டியிருப்பேன், இப்போ அதை காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டோக் கொண்டு அங்கால நிற்கிறது 4 ஸ்டோக் ABU வந்து. இதுண்ட இதை பற்றி அண்ணிட்ட கேட்போம். பக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டோடையே இருக்குது. இங்கே ஒரிஜினல் பெயிண்டோடையே இருக்குது, பார்த்தாலே தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று இருக்குது, புது எக்ஸ்ட்ரா வீல். ஒன்றுமே பாவிக்க இல்லை, எக்ஸ்ட்ரா வீலே பாவிக்க இல்லை போல். ஒரிஜினல் ஆட்டோட வந்த ஜாக். மற்ற பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டியும் இருக்குது, ஆட்டோடையே வந்தது. 83,795 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா பின்னுக்கெல்லாம் சீட்டெல்லாம் நீட்டாக இருக்குங்க. சீட்டெல்லாம் ஒரிஜினல் சீட்டாகவே இருக்குது. வணக்கம் அண்ணன், இந்த ஆட்டோ பற்றி ஒருக்கா சொல்லுங்க, என்ன விலை அப்படியா?
இது வந்து 1750க்கு நிற்குது எங்கள்ட்ட இந்த வாகனம்.
1750. எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர்?
இது வந்து 2020ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர், கடைசியாக வந்த மாடல்.
கடைசியாக வந்த மாடல், ஒரிஜினல் வளங்களோட நிற்கிது.
வளங்களோட அப்படியே கொம்பனி வளத்தோட நிற்குது.
ஆ, இது வந்து யாழ்ப்பாணத்து ஆட்டோ தானே இல்லாட்டி?
இது வந்து யாழ்ப்பாணத்து ஆட்டோ தான். அந்த நோட்ஸ் இல்லை, யாழ்ப்பாணத்து ஆட்டோ தான். யாழ்ப்பாணத்து ஆட்டோ தான். இது பண்ண பேரில் நிற்கிது. புக் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்குது.
1750 கதைச்சா இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம், டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க.
ஒரு சின்ன ஒரு
எல்லாம் ஒரிஜினல் வளமாக இருக்குது.
இருக்குது. ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் கம்ஃபர்டபுளோட நிற்குது. எல்லாம் ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் வளங்களோட நிற்குது.
எத்தனாயிரம் கிலோமீட்டர் என்ன?
இது வந்து சரியாக இந்த கிலோமீட்டர் வந்து 70,000 ஓடிட்டுது.
70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1750 சொல்லி நம்பில. இதை விட டிஸ்கவுண்ட் கொஞ்சம் இருக்காம். நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். ABU 8332, அதுதான் ஆட்டோன்ற நம்பர். இங்கே பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பக், ஒன்றுமே சொல்ல தேவையில்லை. இங்கே ஒரிஜினல் பக் தான். வெறும் ஆட்டோ மட்டும்தான் இது. இதுண்ட விலை சொல்லியிருப்பார் ஏற்கனவே அண்ணன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னே காட்ட போகிறேன் ஆட்டோ என்ன மாதிரி நிற்கிதுன்னு. பாருங்க, இதுதான் பின்பக்கம், இன்ஜின் பக்கம். இன்ஜின் சில இந்த சைலன்சரில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்ட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா பின்பக்கம்.